ஒரு அழகான காட்டின் ஓரத்தில் மழை துளிகள் விழும் சின்னச் சிறு குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தில்தான் வாழ்ந்தாள் மாயா என்ற ஒரு மென்மையான நல்ல மனம் கொண்ட வாத்து. மாயா எப்போதும் பிறருக்கு உதவி பணிகளை செய்து மகிழ்ந்தாள். ஒரு நாள் அவள் குளத்தருகே இருந்த பழமையான மரத்தடியில் ஒரு விசித்திரமான கல்லைக் கண்டாள். அந்தக் கல் மெல்ல ஒளிர்ந்தது. மாயா ஆச்சரியத்துடன் கீழே பார்க்கும்போது அவள் முகத்தில் ஒளியின் பிரதிபலிப்புகள் உருவாகின்றன. அந்த ஒளியில் ஒரு அமைதியும் உண்மையும் தோன்றியது. அது சும்மா ஒரு கல் இல்லை. இது நேர்மையின் கல். உண்மையை மட்டும் பேசும், பொய்களை வெளிப்படுத்தும் மந்திரக்கல். மாயா அதை பாதுகாக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஆனால் அந்த கண்ணியமான காட்சியை யாரோ ஒருவர் உற்றுச் நோக்கினார். அவன் ஒரு கூர்மையான கண்களுடன் கூடிய சித்திரவதையான நரி. அவனுக்குப் பொய் சொல்லிக் கொண்டு பலனைப் பெற விருப்பம். ம் அவனுக்கு அந்த கல்லை திருட வேண்டும் என்று ஆசை வந்தது. அவன் பல சூழ்ச்சிகளை முயன்றான். ஆனால் மாயா அவன் யதார்த்த முகத்தை வெளிக்கொணர நேர்மையின் கல் உதவியது. அவன் சொல்லும் பொய்கள் ஒளிவிசிறிக்குள் கரைந்து உண்மை மட்டும் வெளிப்பட்டது. மாயா வென்றாள். காரணம் அவளது நேர்மை. நரி ஓடிப்போனான். அவனது பொய் தோல்வியுற்றது. இதுபோலவே வாழ்க்கையிலும் நாம் நேர்மையாய் நடந்தால் மந்திரக்கல்லை தேட வேண்டியதில்லை. நமது நெஞ்சமே ஒரு ஒளிரும் உண்மைக் கல்லாகும்.